இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to cinema viewers. NKP cinema நியூஸ்ல பயங்கரமான Nerkonda Paarvai பற்றின அப்டேட்ஸ்லாம் லைனாக பார்க்க போகிறோம். ஸோ வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு Nerkonda Paarvai.
எஸ்.
வசூலும் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு பின்னி பெடல் எடுத்துட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி கண்டினியூஸாக லீவெல்லாம் இருந்ததா, ஸோ எல்லாத்தையும் ஃபில் பண்ணி பயங்கரமான கலெக்ஷன்ஸ் போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
ஸோ நம்ம தமிழகத்தில் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத பார்த்துருவோமா?
தமிழகத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் ஒரு 50 கோடி ரூபா வந்து வசூல் செஞ்சிருக்காமா. ஸோ இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஸ்டார்டிங் வியாழக்கிழமை ரிலீஸ் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் ஒரு 6 நாள் கலெக்ஷன் மட்டும் எவ்வளோ, 6 நாள் 50 கோடி ரூபானா எவ்வளோ சம்பாரிச்சிருப்பாங்க, எவ்வளோ கூட்டங்கள், எவ்வளோ ரசிகர்கள்.
ஆமாம், பயங்கரம்.
ஸோ அதெல்லாம் தாண்டி தேட்டர் ஓனர்ஸ்லேருந்து எல்லாருமே இந்த படத்தை வந்து பாராட்டிட்டு இருக்காங்க.
நேற்று கூட பயங்கர கூட்டமாக தான் பார்த்தது. நேற்று நான் பார்த்தப்ப கூடி கூட்டம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை, பயங்கரமான கூட்டமாக தான் இருந்தது.
ம். சூப்பர். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேற்று மட்டும் என்ன ஆச்சு அப்படின்னா 3 கோடி ரூபா தமிழகத்தில் மட்டும் வசூல் செஞ்சிருக்கு.
எஸ், ஆமாம்,
நேற்று பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டோட்டலி பார்த்தீங்கன்னா அந்த வெக்கேஷன்லேருந்து தாண்டி வெளியே வந்தாச்சு ஒர்க்கிங் டேக்குள்ள.
வாக்கிங் டே. ஆமாம்,
ஸோ அந்த நாள்லையுமே பார்த்தீங்கன்னா 3 கோடி ரூபா வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னா ரசிகர்கள் எந்த அளவுக்கு இந்த படத்தை கொண்டாடுறாங்க அப்படின்றதான் முக்கியமான விஷயம்.
பெரிய விஷயம் இல்லையா? ஆமாம், தமிழகத்தில் மட்டும் நேற்று மட்டும் 3 கோடிங்க. அப்போ வெளியிலலாம் எவ்வளோ அப்படிங்கிறது கணக்கு போட்டு பார்த்தா அப்போ பயங்கரமான கலெக்ஷன்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து கர்நாடகாவில வந்து பயங்கரமாக ரிலீஸ் ஆச்சு இல்லையா?
எஸ். ஆமாம். ஸோ
ஆமாம், அங்கே எல்லாம் என்ன கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத பார்த்துருவோமா? நீங்கள் பார்த்தா ம்
அதுக்கு முன்னாடி இன்னொரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? இந்த இயர் ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா யாருக்கு நல்ல விஷயம் நடந்ததோ இல்லையோ, நம்ம தலை மற்றும் தலை சுற்றி இருக்க எல்லாருக்குமே சூப்பரான விஷயம் நடந்திருக்கு.
எஸ்,
ஏன்னா வசூல் ரீதியாகவும் சரி. ஸோ
விஸ்வாசம், Nerkonda Paarvai ரெண்டுமே ஒரு பயங்கரமான பயங்கரமான வசூல் குவிச்சது இல்லையா? ஸோ இந்த ரெண்டுமே சேர்ந்து இப்போ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா 200 கோடி கிட்ட வசூல் தாண்டி போயிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க.
எஸ், 180 கோடி வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சாமா.
மேபி 180 க்ரோஸ் ஆரம்பிச்சு 200 க்ரோஸ் வரையும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
எஸ். ஆமாம்.
ஸோ பயங்கரமான வசூல் தானே, சான்ஸே இல்லைல்ல.
இந்த வருஷத்தோட வசூல் மன்னன் யார் அப்படின்னா அஃப்கோர்ஸ் நம்ம தலை அப்படின்னு தான் சொல்லிக்கலாம். ஏன்னா 200 கோடி ரூபா வசூல் சீக்கிரமாக ரீச் ஆக போகுது.
பார்க்கலாம், பிகில் படம் வர வரப்போது. இன்னும் அவர் ஒரு பக்கம் வசூல் மன்னன் குவிப்பாரு.
எஸ். ஆமாம்.
ஸோ ரெண்டு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டர்ஸும் பயங்கரமாக தள்ளி தள்ளி பயங்கரமாக பாக்ஸ் ஆஃபீஸில் போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ சினிமாவே வந்து பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து எடுக்கிறதுக்கு 70 கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்காங்க, ஓகேவா?
தமிழ் சினிமா. ம்.
ஆனால் 70 கோடி எடுத்தோடனே 40 கோடி வியாபார ரீதியாகவே லாபத்தை பார்த்துட்டாங்களாம்.
ஆமாம். ஸோ பொதுவாகவே வந்து லாபம்.
லாபம் மட்டும் வியாபார ரீதியான டிஸ்ட்ரிபியூஷன் அந்த சைட்லேயே ஒரு 40 கோடி லாபம் பார்த்துட்டாங்க. அதையும் தாண்டி புனிதமானது அப்படிங்கிற மாதிரி அதையும் தாண்டி கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ Boney Kapoor க்கு கண்டிப்பாக ஒரு பயங்கரமான கலெக்ஷன்ஸாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஸோ இந்த 70 கோடி 40 கோடி உண்மையா இல்லையான்னு எனக்கு தெரியலப்பா. ஆனால் வந்து அவர் பயங்கரமான வசூல், பயங்கரமான லாபம்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு.
பயங்கரமாக பேரே எடுத்துட்டார் தமிழ் சினிமாவில். மொதல் படம் ப்ரொடக்ஷன் பண்ணி இவ்வளோ பேர் எடுத்துக்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம்,
ஸோ தொடர்ந்து இன்னமும் கண்டிப்பாக நிறைய படங்கள் பண்ண ரெடியாக இருக்கா தலையை வச்சு.
எஸ், கர்நாடகாலாம் பற்றி பார்க்கணும் இல்லையா?
கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மொத்தம் 5 நாள் எவ்வளோ தெரியுமா வசூல் செஞ்சிருக்கு?
3.10 கோடிங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக அவங்களும் நிறைய படங்கள் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் அந்த படங்களுக்கும் டஃப் கொடுத்து 5 நாளில் 3.10 கோடி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா?
கர்நாடகா 5 கோடி ரூபா வசூல் செஞ்சது அப்படின்னா பெரிய லெவலில் அவங்களுக்கு வந்து லாபம் வந்து கிடைச்சிருக்குமா. ஏன்னா நம்ம தமிழ்நாடோட கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வேற, ஆனால் கர்நாடகாவில் பொறுத்த வரைக்கும் அங்கே ஆல்ரெடி இன்னொரு படம் காம்படிஷனாக வந்து பெரிய படம் வந்துமே வந்து நேர்கொண்ட பார்வையில் சம்பாரிச்சிட்டு அப்படின்னா ஆல்ரெடி அவங்க பெரிய யூனிவர்ஸ் எல்லாம் நல்ல லாபத்தை சம்பாரிச்சிட்டாங்க.
ஆமாம், நம்பிக்கையில தான் வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே கூட்டணி ஃபாலோ அப் ஆயிட்டு இருக்கு இல்லையா?
எஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்னையை மட்டும் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி பார்த்தீங்கன்னா மினிமம் 1 கோடி 1 கோடி அப்படின்றது வந்து அசால்ட்டா.
ஸோ நெக்ஸ்ட் விஷயம் என்ன? ஆமாம், 1 கோடி. 1 கோடி. அப்போ நீ பார்த்தனா இனிமே ஆமா நான் பார்த்தேன் 1 கோடின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தினமும் 1 கோடி வசூல் பண்ணிட்டே இருக்கு.
ஆமாம், என்கிட்ட ரிப்போர்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி அடித்து பேசலாம். Nerkonda Paarvai தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 கோடி சாதனை வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா சென்னையில் டெய்லி 1 கோடி ரூபா, அதுவும் வந்து okay.
Saturday Sunday is different story, but Monday and Tuesday working டேஸில் கூட பயங்கரமாக வந்து 1 கோடி கிட்ட வசூல் செய்யுது அப்படின்னா அது நம்ம தலைனால மட்டும் தான் முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். என் கண்ணில் உனக்கு பயம் தெரியுதா அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வசூல் நிறைய போயிட்டு இருக்குது, பயங்கரமாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நியூஸ் அத்தவும் பார்த்தீங்கன்னா Nerkonda Paarvai பார்த்தீங்கன்னா இல்லையா?
சென்னையை பார்த்தீங்கன்னா சென்னையோட கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 6.7 கோடி ரூபா 6 நாளில்.
ஆமாம்,
ஓகேவா, கோடி எஸ்
6 நாள்ல 6.7 ஒரு பயங்கரமான வசூல் இல்லையா? ஸோ பயங்கரமாக கூச்சிட்டே போயிட்டே இருக்கு. ஸோ கோடிகளில் மட்டும்தான் புரண்டுட்டு இருக்கு நம்ம Nerkonda Paarvai. அண்ட் மேலும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து 200 crores கிளப்ல வந்து இணைஞ்சிரும் நினைக்கிறேன். நான் 100 crores இல்லை, டேரெக்டாக 200 crores தான்.
டேரெக்டாக 200 crores. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னை தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 50 கோடி வசூல் தாண்டி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
அது மட்டும் இல்லை, நேற்றே நம்ம சொல்லியிருந்தோம் பெல்ஜியம், நைஜீரியா இந்த மாதிரி இடத்துல நம்ம பயங்கரமான வசூல் அந்த ஒரு பக்கம் போயிட்டே இருக்கு. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து அமர்க்கலமாக தான் அமைஞ்சது விஸ்வாசம் படம். ஸோ அதுலேருந்து பயங்கர விஸ்வாசத்தில் ஒர்க் பண்ணனால Nerkonda Paarvai வந்து நேராக போயிட்டு பயங்கரமாக ஹிட் ஆகிட்டு இருக்கு. அதில் பார்வையிலும் அதான் இருக்குது அப்படின்னா பயங்கரமாக வசூலும் கோச்சிட்டே இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்ன படம் வரப்போகுது அப்படின்னு நானும் பயங்கரமாக காத்துட்டு இருக்கேன். அதுவும் H Vinoth direction தான். ஆனால் அது எப்படி இருக்க போகுது? ஃப்ரெஷ்.
ஃப்ரெஷ்ஷான ஸ்டோரி அப்படின்னால இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். தொடர்ந்து வந்து Boney Kapoor வந்து ஒரு ஆசை சொல்லியிருந்தார், அந்த விஷயம் மட்டும் சொல்லிக்கலாம்.
ஆமாம்
ஹிந்தியில் வந்து தலை வந்து நடிக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா வந்து அவரோட ஆசைன்னு கூட சொல்லியிருந்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
Nerkonda Paarvai வந்து இந்த அளவுக்கு சைனாவில் இருக்கட்டும், இந்த ரெக்ஸ் எல்லா தேட்டர்லையுமே வந்து ரீச் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹிந்தி படம் நடிக்கிறாங்க அப்படின்னா எல்லா வேர்ல்டு வைடு எல்லாத்துலேயுமே ரீச் ஆகிறது வாய்ப்புகள் இருக்குது.
ஆப்வியஸ்லி.
ஸோ let's hope வந்து தலை அண்ட் Boney Kapoor வந்து ஹிந்தியில் போனால் எப்படி இருக்கும் அப்படின்றது பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது.
ஆமாம், சிவா அண்ட் தலை காம்பினேஷன் மாதிரி Boney Kapoor அண்ட் தலை காம்பினேஷன் வந்து நீடூடி போகிற ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு அப்படியே கடைசி கிளம்பிடுறோம். ஸோ இந்த வருஷம்லாம் வந்து படிக்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ பெருமையாக இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம தலை ஃபேன்ஸாக இருக்கீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம அந்த பிகில் பட்டன் தட்டி விட்டு ரெண்டு பேர் Friends ஆகிடும்.
Tata bye, take care.
Tata Baba.
Yes, friendship தாங்க. Tata bye, take care from Eminence Pathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, கோமாளி படத்தில் ஜெயம் ரவி சார் எத்தனை கெட்டப்பில் நடிச்சிருக்காரு? Option A 5, option B 8, option C 9, option D 10. இதில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் மூலம் டிக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்படும். ஸோ கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace23 India's number 1 rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் link click செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.